வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, ஜப்பானில் சில கிலோமீட்டர்களை மட்டும் ஓடிய ஒரு ரீகண்டிஷன் மோட்டார் சைக்கிள்கள் தான். இங்கே வந்து சூப்பர் கப் மோட்டார் சைக்கிள்கள், எம்டி நைன்டி மோட்டார் சைக்கிள்கள், மேட் ரக மோட்டார் சைக்கிள்கள், சிடி ஃபிஃப்டி வெள்ளி ரக மோட்டார் சைக்கிள்கள், சாலி மோட்டார் சைக்கிள்கள் என பல வகையான மோட்டார் சைக்கிள்கள் வந்திறங்கியுள்ளன. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எங்கே விற்பனைக்காக நிற்கு என்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை, நாங்கள் இந்த சூப்பர் கப்பில் இருந்து ஆரம்பிப்போம். இது வந்து ஜப்பானில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. அங் இது வந்து ஜப்பானில் ஓடின ஒரு ரீகண்டிஷன் சைக்கிள்கள்லாம். நீங்கள் நிற்கிற சைக்கிள்கள் எல்லாம் அன்ரிஜிஸ்டர் சைக்கிள்கள். நீங்கள் எடுக்கும்போது புது நம் புது பதிவு தானே பதிவு செய்ய வேணும். தற்சமயம் ரீகண்டிஷன் இறக்கப்பட்ட சைக்கிள்கள்லாம். இது வந்து சூப்பர் கப் ஃபிஃப்டி, உங்களுக்கு தெரியும் ஃபிஃப்டி சூப்பர் கப்பில். இது வந்து நார்மல், இது வந்து கஸ்டம் சூப்பர் கப்பில் கஸ்டம் ஃபிஃப்டி. இதில் வந்து நீல கலர், கிரே கலர்கள், கருப்பு கலர் ரெண்டு மூணு கலரில் இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ரீகண்டிஷன் ஜப்பான் ரீகண்டிஷன் சைக்கிள்கள்லாம். இதுகள் வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் ஜப்பான் சைக்கிள்கள் பாவனை எப்படி என்று எல்லாருக்கும் தெரியும். கூடுதலாக அதை விட பெட்ரோலும் எழுபது கிலோமீட்டர் கிட்ட பாவிக்கும் இந்த சைக்கிள்கள். இது வந்து ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் மனங்களோட இருக்குது. ஜப்பானில் இது வந்து புது சைக்கிள்கள் வாரையில் ரீகண்டிஷன் அங்கே ஓடின சைக்கிள் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு தற்சமயம் இறக்குமதி அனுமதிக்கு பிறகு இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள்லாம். இந்த சூப்பர் கப் ஃபிஃப்டிக்கு இவ இந்த கடையில் சொல்கிற விலை அஞ்சு லட்சம் ரூபா. உங்களுக்கு தெரியும் அஞ்சு லட்சம் ரூபாண்டால் இப்போ போகிற சைக்கிள் இந்த விலைகளோட ஒப்படைக்க உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு லான்சர் கஸ்டம் மாடல், இது வந்து நார்மல் சூப்பர் கப், இது அஞ்சு லட்சம் ரூபா. இந்த கஸ்டம் மாடல் ஆறு லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. ஏனென்றால் இது பிராண்ட் நியூ இல்லை, ரீகண்டிஷன் செய்யப்பட்ட சைக்கிள்கள். இது டயர் வளங்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன். ஏனென்றால் ஜப்பானில் ஓடின டயர்களோட தான் வரும். முக்கா கண்டிஷன் அல்லது புது டயர்கள் அப்படியான டயர்களோட தான் வருது. ஸ்ரீலங்காவில் அன்ரெஜிஸ்டர், நீங்கள் எடுத்து தான் ரெஜிஸ்டர் பண்ண வேணும். சில சைக்கிள்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பிஏடி நம்பர். ஏன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னா அந்த மூன்று மாதத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ண வேணுமென்றதுக்காக சில பேர் இந்த கடையால் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். இந்த சைக்கிள்கள் அஞ்சு லட்சம் ரூபாய், சூப்பர் கப் கஸ்டம் மாடல் ஆறு லட்சம் ரூபாய். அடுத்தது சாலி மோட்டார் சைக்கிள்களும் இறக்குமதி ஆகிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறக்குமதி ஆகிருக்கு, ரீகண்டிஷன். இந்த சைக்கிள்கள் தற்சமயம் புதுசு வாரையில் ஜப்பானில் ஓடின சைக்கிள்களை ரீகண்டிஷனாக இறக்கி இருக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும் இது சாலி எல்லாம் ஃபிஃப்டி இன்ஜின் தான். கொண்டா சாலி ஃபிஃப்டி இன்ஜின். இப்பத்திய ஆக்களுக்கு கூடுதலாக தெரியாத ஒரு சில பேர் வச்சுக்கணும். இது பெட்ரோல் எழுபது கிலோமீட்டர் கிட்ட பாவிக்கும். இது வந்து லான்சர் சைக்கிள். உங்களுக்கு லான்சர் சைக்கிள் கூடுதலாக பாவிச்ச ஆக்களுக்கு தெரியும். சதுர லைட் வர்றது லான்சர் சைக்கிள். இதுகள் வந்து ஜப்பானில் ஓடின டயர்களோட தான் வரும். அரை கண்டிஷன் டயர் அப்படி தான் வரும். இதெல்லாம் ஜப்பானில் ஓடின சைக்கிள்கள்லாம். இந்த சாலி வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் அஞ்சு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் இவ சொல்கிற விலை. இன்னும் பல சைக்கிள் ரீகண்டிஷன் சைக்கிள்கள் நிற்கு, அதில் பற்றியும் பார்ப்போம். அடுத்தது உங்களுக்கு தெரியும் மேட் சைக்கிள்கள். கூடுதலாக லோட்டு கண்டு முந்தி பாவிச்ச சைக்கிள்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கு. இந்த மேட் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலைன்றதையும் பார்ப்போம். இதெல்லாம் ஜப்பான் ரீகண்டிஷன் சைக்கிள்கள். தற்சமயம் இறக்குமதி அனுமதிக்கு பிறகு வந்து வாங்கி இருக்கிற சைக்கிள்கள்லாம். அதை விட சிடி ஃபிஃப்டி ஒன்று நிற்கு பென்லி. இங்கே உள்ள ஜப்பான் சைக்கிள் அந்த பாவனைகள் உங்களுக்கு தெரியும். கூடுதலாக பாவிச்ச ஆட்களுக்கு எல்லாராலையும் விரும்பப்படுற சைக்கிள். இலங்கையில் சரி, யாழ்ப்பாணத்தில் சரி, கூடுதலாக கிழக்கு மாகாணங்கள் சரி, வட மாகாணங்களில் சரி, கூடுதலாக இந்த சைக்கிள்களை விரும்புவீங்க. அதற்காகத்தான் நான் இந்த சைக்கிள்களை எடுத்து போடுறேன். இந்த சைக்கிள்கள் எல்லாம் விற்பனைக்காக குருநாகல்ல வந்துறங்கி இருக்கு. அதையும் சொல்கிறேன், குருநாகல் தான் விற்பனைக்காக இருக்குது. நான் இந்த ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். அடுத்ததாக முதல் நாங்கள் இந்த சிடி ஃபிஃப்டியை பற்றி பார்ப்போம். இது ஒரு பென்லி ரீகண்டிஷன் அன்ரெஜிஸ்டர். நீங்களாம் ரெஜிஸ்டர் பண்ண வேணும். எடுத்து கொண்டா கூடுதலான இந்த சைக்கிள்களில் வந்து எல்லாரும் விரும்பி வாங்குவினோம். இந்த சிடி ஃபிஃப்டிக்கு இவ சொல்கிற விலை ஆறு லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏனென்றால் ஜப்பான் சைக்கிள்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்திய அந்த சைக்கிளோட ஒப்படைக்க இதுகளுக்கு அந்த புரிம்பான மார்க்கெட் இருக்குது. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் எல்லாம் விரும்பி வாங்குவினா இது ஆறு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இந்த டயர் எல்லாம் ஜப்பான் டயர்கள் அங்கே ஓடின டயர்களோட நல்ல டயருண்டா நல்ல டயராக இருக்கும். தேஞ்ச டயருண்டா இவன் மாற்றி இருக்குன்னா மரக்கண்டிஷன் டயரில் இப்போ இருக்குது. இங்கே நிற்கிற சைக்கிள்களுக்கெல்லாம் ஒரு வருஷ புரண்டி தருவினம். நீங்கள் வந்து ஓ ஓடியும் கொண்டு போகலாம். அல்ல இங்கே உள்ள ஆளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தால் ஓடி யாழ்ப்பாணமா இல்லை மட்டக்களப்போ திருகோணமலையோ கொண்டு வந்து தருவினம். அந்த முறையும் இங்கே இருக்குது. இந்த சிடி ஃபிஃப்டி ஆறு லட்சம் ரூபா. அடுத்து இந்த மேட்டை பற்றி பார்ப்போம். இந்த மேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் நைன்டி நைன்டி மாடல். மேட்டில் முதல் வந்தது டூ ஸ்ட்ரோக், இப்போ வர்றது ஃபோர் ஸ்ட்ரோக்.
இந்த மேட்டுக்கு இவ சொல்கிற விலை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். கூடுதலாக விவசாயம் செய்கிறார்கள், கடை வச்சுட்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், லோட் மே மேட்டுன்னு சொல்லுவீங்க அந்த நாளில் லோட் நைன்டி லோட் மேட் என்று வந்த சைக்கிள்கள் உங்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களில் கூட இதை பாவிச்சிருப்பீங்க. இப்பவும் கனவர் இதை பாவனையில் இருக்குது, எம்டி நைன்டி மாதிரி. இது வந்து இப்போ வர்றது கூ கூலிங் மாடல், அதாவது ஒயில் கூலர் வருகிறது. இப்போ வர மேட்டுகளுக்கு ஒயில் கூலர் வருது. அதை விட ஃபோர் ஸ்ட்ரோக், முதல் வந்த டூ ஸ்ட்ரோக், இப்போ வர்றது ஃபோர் ஸ்ட்ரோக். இந்த சைக்கிள்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த மேட்டுகளுக்கு இவ சொல்கிற விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பாருங்க, கரியல்கள் எத்தனை நூறு கிலோவுக்கு மேலே போடலாம். இதுக்கு முன்னுக்கு நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கூட்டுறோம், நாங்கள் ஒரு குட்டி கரிகள் முன்னுக்கு நாங்கள் அந்த ஒரு கரிகள் உண்டு, அந்த சைக்கிளுக்கு வர கரிகள் அந்த நாள்ல இருந்து போட்டுறோம் நாங்கள். அந்த கரிகள் நாங்கள் கூட்டிக் கொள்ளலாம். அதை விட இது முன்னுக்கு வர்றது. இது வந்து தபால் நைன்டி, தபாலுக்கு வெளிநாடுகளில் ஜப்பானில் வந்தது. இதில் தபால் பொதி கட்டி கொண்டு போகிறது. அதை மாதிரி நாங்கள் முன்னுக்கும் ஒரு இருபத்தஞ்சி கிலோ வைக்கலாம். கூடுதலாக லோட் ஏற்றுறவே இதை வந்து பாவிக்கலாம். இது பெட்ரோலும் நல்லா பாவிக்கும். அடுத்து இந்த மஞ்சள் கலர் சூப்பர் கப் போல இருக்குது. இது வந்து பட்டை கழுத்து சூப்பர் கப். இது வந்து கஸ்டம் மாடல். இது இந்த கழுத்து சுவிட்சுன்னு சொல்லுவீங்க. அந்த நாளில் நாங்கள் காய்ச்சிருப்போம் க கழுத்து சுவிட்சு சூப்பர் கப்புன்னு, அதுதான் இது கழுத்து சுவிட்ச். இதுவெல்லாம் எல்லாம் ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. ஆனால் ரீகண்டிஷன். இதுக்கு இவ சொல்கிற விலை நாலு லட்சம் ரூபா. உங்களுக்கு நாலு லட்சம் ரூபாய்க்கு விலையும் பரவாயில்லை. இப்போ வர இப்போ புது சைக்கிள்களோட ஒப்படைக்கு இந்த விலைகள் பரவாயில்லை. இந்த கஸ்டம் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இப்போ கஸ்டம் சூப்பர் கப்பில் ஒவ்வொரு மாடல்களும் ஒவ்வொரு விலையில இருக்குது. சிலது ஆறு லட்சத்துக்கு இருக்குது, சிலது அஞ்சு லட்சம் ரூபாயில இருக்குது, அஞ்சு ஐம்பதுல இருந்து இருக்கு, நாலரையில இருந்திருக்கு. என்னத்துக்காகன்னு சொன்னால் ஜப்பானில் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு இறக்குமதி செய்யக்குள்ள இருக்கிற தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த சைக்கிள்களின் கண்டிஷனுக்கு ஏற்றபடி தான் இந்த சைக்கிள்கள் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு எல்லாம் அன்றிச சைக்கிள்கள் தான். ஆனால் இறக்குமதி செய்யப்படும் போது என்ன நிலையில் இருக்குது அந்த நிலைக்கு ஏற்றபடி விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறான். நம்ம இந்த சாலி எல்லாம் இருக்குது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. உங்களுக்கு தெரியும் சாலி சைக்கிள். அதை விட இன்ஜின் போட்ட ஒரு இன்ஜின் சைக்கிள் யமகாண்ட, இது சின்னாக்களும் ஓடிக்கொள்ளலாம். இது வந்து ஃபிஃப்டி இன்ஜின்.
இல்லை, இதுவும் ஒரு ஃபிஃப்டி இன்ஜின் தான். சின்ன ஆட்களுக்கு பொதுவாக எல்லாரும் ஓடக்கூடிய இன்ஜின்களோட இருக்குது. இந்த சைக்கிள் எல்லாம் ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஃபிஃப்டி இன்ஜின் சைக்கிள்கள். இதெல்லாம் ஒரு மூன்று லட்சம் ரூபாயிலேருந்து இருக்குது. இது வந்து அஞ்சு லட்சம் ரூபாயிலேருந்து ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லா சைக்கிள்களையும் போடுறேன். இதை சொல்கிறோம் இல்லை, இவன் வந்து இங்கே குருநாகலில் இருக்கிற ஒரு சேல்ஸ் தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலைகள் தான். ஏனென்னா பிராண்ட் நியூ இல்லாதபடியாக நாங்கள் ரீகண்டிஷன் ஜப்பான்ட்ட அன்ரீசனபடியாக பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட ஒவ்வொரு கலர்களில் இருக்குது. இந்த சூப்பர் கப்புகள் பாருங்கள், சூப்பர் கப் ஃபிஃப்டி ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல்களில் இருக்குது. இதை இது சில்வர் கேஸுகளோட வந்திருக்கு. இந்த சைக்கிள் எல்லாம் நாலு லட்சம் ரூபா, நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயில இருந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த கடை நம்பரை போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். இந்த சைக்கிள்கள் எடுக்கிறாங்கன்னா லீசிங் வசதிகள் இவையிலும் செய்து தருவினம். இது பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.